இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆழியார் கிளை பங்கு அன்பு மக்களே, இன்று நாம் அனைவரும் பெரும் மகிழ்ச்சியோடு நம்முடைய இந்த கிளை பங்கின் புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தின் அர்ச்சிப்பு விழாவையும் நம்முடைய கிளை பங்கின் தேர் திருவிழாவையும் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆலயம் அர்ச்சிக்கப்படுவது இறைமக்கள் சமூகத்திற்கு ஒரு ஆலயம் கிடைப்பது என்பது பெரும் மகிழ்ச்சியான ஒன்று. ஆகவே முதன் முதலாக உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக இந்த ஆலய புதுப்பிப்பு பணிக்கு உழைத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சிறப்பாக உங்களை வழிநடத்திய பங்கு தந்தை, இந்த கிளை பங்கு நிர்வாகிகள், மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அனைத்து இடங்களிலும் பொதுவாக எங்கெல்லாம் கிறிஸ்தவ மக்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் எதிர்பார்ப்பது ஒரு ஆலயம். எங்களுக்கு ஒரு ஆலயம் வேண்டும் என்று அனைத்து மக்களுமே எதிர்பார்ப்பார்கள். அந்த வகையிலே இன்று இங்கு ஒரு புதுப்பிக்கப்பட்ட ஆலயம் இருக்கின்றது என்றால் அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஆலய புதுப்பிப்பு விழாவிலே நாம் ஆலயத்தை பற்றி, கிறிஸ்தவ ஆலயங்களை பற்றி புரிந்து கொள்வது இன்றியமையாதது. ஆலயம் என்றால் என்ன, ஆலயத்தின் முக்கியத்துவம் என்ன என்று நாம் இன்று சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். அதன் அடிப்படையில் உங்களோடு மூன்று கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, ஆலயம் கடவுளின் இல்லம். ஆலயம் ஆண்டவரின் இருப்பிடம். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை நான் ஒரு திருமணத்திற்கு சென்ற பொழுது திருமண திருப்பலி தொடங்கிவிட்டது. மக்கள் அனைவரும் அது ஆலயம் என்பதை மறந்து ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டும் வாழ்த்திக் கொண்டும் பாராட்டிக் கொண்டும் இருந்தார்கள். அந்த பங்கு தந்தை உடனே அங்கு சொன்னது, இது ஆலயம், இது மண்டபம் அல்ல.
ஆக ஆலயத்திற்கும் மண்டபத்திற்கும் ஆலயத்திற்கும் மற்ற இடங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அதுதான் ஆண்டவர் அங்கு இருக்கின்ற இடம். நாம் வழிபடுகின்ற கடவுள் அன்பார்ந்தவர்களே, ஏதோ நம்மை விட்டு தூரத்திலே வானத்திலே இருந்து வேடிக்கை பார்க்கின்ற கடவுள் அல்ல. கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும், நம்மோடு பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்ற கடவுள். அவ்வாறு விரும்பிய கடவுள் தான் கடைசியாக தன்னுடைய மகனையே உலகிற்கு அனுப்புகின்றார். ஆகையால் தான் யோவான் நற்செய்தியிலே 1ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம், வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று. புனித பவுலடிகளார் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்தில் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் கட்புலனாகாத கடவுளின் சாயல் இறைவன் இயேசு என்று சொல்கின்றார். ஆக கடவுள் நம்மோடு இருக்க தன்னுடைய மகனை அனுப்புகின்றார். அந்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய உலக வாழ்வின் இறுதியிலே நமக்கு 2 பரிசுகளை கொடுத்தார். ஒன்று, அவருடைய தாயை அனைவருக்கும் தாயாக கொடுத்தது. இரண்டாவது நற்கருணை. நற்கருணையின் வழியாக நம்மோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று விரும்பிய கடவுள் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாகவும் பானமாகவும் தன்னுடைய பிரசன்னத்தை நமக்கு கொடுத்தார். ஆகையால் தான் அனைத்து ஆலயங்களிலும் நற்கருணை பேழை இருக்கும். நம்முடைய புரொட்டஸ்டன்ட் நண்பர்கள் இதை நம்புவதில்லை. ஆண்டவருடைய பிரசன்னம் திருப்பலியோடு முடிந்து விடுகிறது என்று நம்புகிறார். ஆனால் நாமோ ஆண்டவருடைய பிரசன்னம் நற்கருணை வழியாக நம்மோடு இருக்கிறது என்று நாம் நம்புகின்றோம். அதுதான் நம்முடைய நம்பிக்கை. நம்முடைய முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் ஒரு முறை அமெரிக்காவில் உள்ள பால்டிமோர் என்ற மறைவட்டத்திற்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு அவர் ஒரு குருமடத்திற்கு சென்ற பொழுது மதிய உணவிற்காக சென்றார். 12 மணி உணவிற்கு முன்பு அங்கு இருக்கின்ற சிற்றாலயத்திற்கு நான் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அதை கேட்டவுடன் அவர்கள் சொன்னது, சாரி, நீங்கள் அங்கே செல்ல முடியாது, ஏனென்றால் அந்த செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் அங்கே இல்லை. அவர் சொன்னார், இல்லை, நான் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அவர்கள் 4 ஸ்னிஃப் டாக்ஸ்னு அந்த மோப்ப நாய்களை அந்த ஆலயத்திற்கு அனுப்பி அந்த பாதுகாப்பை சரி செய்ய நினைத்தார். 4 நாய்களும் ஆலயத்திற்கு உள்ளே வந்து சென்று கொண்டிருந்தன. திடீரென்று நற்கருணை பேழை முன்பாக சென்று 4 நாய்களும் குரைக்க ஆரம்பித்தன. அங்கிருந்த அந்த ஆபீசர் ஒரு கத்தோலிக் கிறிஸ்தவர். அவருக்கு தெரிந்தது நற்கருணையின் பேழையில் ஒரு மனிதர் இருக்கின்றார். ஆகவே அவர் நாய்களை வெளியே எடுத்து சென்றார். அன்பார்ந்தவர்களே, ஆக இது ஒரு கற்பனை அல்ல. நற்கருணையில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்னும் நாம் இந்த ஆலயத்தை புதுப்பிக்க அர்ப்பிக்க இருக்கின்றோம். இந்த நற்கருணை பேழையும் அர்ப்பித்து புனிதப்படுத்துவோம். அந்த நேரத்திலிருந்து அங்கே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும் அன்பார்ந்தவர்களே. ஆகவே நாம் இந்த மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டாடுகின்றோம், சந்தோஷப்படுகின்றோம், ஆனந்தம் அடைகின்றோம். அது நல்லது, தேவையானது. இருப்பினும் ஆண்டவர் இருக்கின்ற அந்த இடத்திற்கு நாம் வர வேண்டும், வந்து ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆலயத்திற்கு வருவது என்பது நமக்கு மிகவும் முக்கியம். ஏதோ ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடந்த திருநாட்கள் மட்டும் ஆலயத்திற்கு வருவது மட்டும் போதாது. நாம் தேவையில் இருக்கின்ற பொழுது, நேரம் கிடைக்கின்ற பொழுது ஆலயத்திற்கு வர வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும், அவரிடம் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவதாக ஆலயம் இறை ஆசீரின் ஊற்று. ஆலயம் ஆண்டவர் தன்னுடைய ஆசீர்வாதங்களை அபரிமிதமாக நமக்கு வழங்குகின்ற இடம். அன்பார்ந்தவர்களே, எசேக்கியேல் ஆகமத்தில் 47ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம், எவ்வாறு ஆண்டவருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஆறு ஓடுகின்றது என்று. நாமும் திருப்பலியிலே பல நேரங்களிலே நமக்கு தீர்த்தம் தெளிக்கும் போது என்ன பாட்டு பாடும் தெரியுமா? என்ன பாட்டு? தேவாலய வலப்புறம் இருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன். அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் ஈடேற்றம் பெற்றுக் கொள்ளும். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆலயத்திலிருந்து ஒரு ஆறு பெருக்கெடுத்து ஓடியது என்று. ஆலயத்தின் வலப்புறம் இருந்து ஒரு ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. அந்த ஆறு சென்ற இடங்களெல்லாம் மிகவும் செழிப்பாக இருந்தது. மரங்கள் வளர்ந்தன, செடி கொடிகள் வளர்ந்தன, பூக்கள் இருந்தன, காய் கனிகள் இருந்தன. அந்த நீரிலே மீன்கள் அதிகமாக வளர்ந்தன என்று. இவை அனைத்தும் ஆலயத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் மக்களுக்கு கிடைக்கப்பட்டது என்று நாம் விவிலியத்தை வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஒரு பங்கு தந்தை அவருடைய பங்கிலே புதியதொரு பங்கிலே சென்றாராம். அந்த ஆலயத்தில் ஒரு மனிதர் மட்டும் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு முன்பாகவே வந்து ஜெபம் செய்வது வழக்கம். ஆனால் திருப்பலி தொடங்கியவுடன் வீட்டுக்கு சென்று விடுவாராம். தந்தைக்கு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஆர்வம், ஏன் இவர் திருப்பலிக்கு வராமல் செல்கின்றார் என்று அவரிடம் கேட்ட பொழுது அவர் சொன்னது, நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் அல்ல, நான் பிற மதத்தை சார்ந்தவன், ஆகவே தான் நான் திருப்பலிக்கு நான் இருப்பதில்லை. ஆனால் எனக்கு நற்கருணையின் மேல் நம்பிக்கை உண்டு. நான் தினமும் இந்த நற்கருணை பலி முன்பு வந்து ஜெபிக்கின்றேன். நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம், எங்களுடைய நம்பிக்கை என்று சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, நம்மை விட பிற மதத்தை சார்ந்தவர்கள் பல வேளைகளிலே நம்புகின்றார்கள், ஆலயத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று. அன்பார்ந்தவர்களே, சொன்னது போல இன்றைய காலகட்டத்திலே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை சவால் நிறைந்த வாழ்க்கை. பல வகையான பிரச்சனைகள் நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். எதிர்பாராத இடையூறுகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நம் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவை, ஆண்டவருடைய அருள் தேவை. அது எங்கிருந்து வருகின்றது? ஆலயத்திலிருந்து வருகின்றது. ஆலயத்துக்கு வருவதை நாம் பழக்கமாக்கிக் கொள்வோம். ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வருவோம், ஆண்டவரிடம் ஜெபிப்போம். அவர் நம்மை சிறப்பாக அபரிவிதமாக ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக அன்பார்ந்தவர்களே, மிகவும் முக்கியமாக ஆலயம் உறவுகளின் பிறப்பிடம். ஆலயம் உறவுகளின் பிறப்பிடம். அழகான ஒரு பாடல் உண்டு தெரியுமா? உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். ஆலயம் அன்பார்ந்தவர்களே உள்ளங்கள் ஒன்று சேர்கின்ற இடம். ஆலயம் அன்பார்ந்தவர்களே உறவுகளின் பிறப்பிடம். நாம் நற்செய்தி வாசிக்கின்றோம். தொடக்க கிறிஸ்தவர்கள் திருத்தூதர் பணியிலே 2ஆம் அதிகாரம் 46ஆம் அதிகாரம் வசனம். தொடக்க கிறிஸ்தவர்கள் ஒரே மனத்தோடு கோவிலில் கூடி வந்தார்கள் என்று, அவர்கள் ஒன்றாய் இருந்தார்கள். அப்பம் பிட்பதிலும் ஜெபிப்பதிலும் அவர்கள் ஒன்றாய் இருந்தார்கள். ஆகையால் தான் அந்த சமூகத்திலே தேவையில் உழல்பவர்கள் யாருமே இருந்ததில்லை என்று நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் ஒன்றாய் இருந்தார்கள், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்று திருச்சபையினுடைய மிகப்பெரிய ஒரு சாபம், பெரிய ஒரு சாபக்கேடு, பெரிய ஒரு இழிவு நிலை என்னவென்றால் கிறிஸ்தவ சமுதாயத்திலே ஒற்றுமை இல்லை. இன்று நமது மத்தியிலே பிரிவினை. தொடக்க கிறிஸ்தவர்கள் இருப்பவர் இல்லாதவர், படித்தவர் படிக்காதவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், எனது மொழி பேசுபவர் இந்த மொழி பேசாதவர் என்று பாகுபாடு பார்க்காமல் அனைவரும் ஒரே ஒரு தாய் மக்கள் போல் வாழ்ந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரே ஆலயத்திற்கு வருகின்ற நாம், ஒரே கடவுளை வணங்குகின்ற நாமும் அன்பார்ந்தவர்களே ஒருமனப்பட்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும். அந்த ஒற்றுமை, அந்த உணர்வு நமக்கு ஆலயத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, லூக்கா நற்செய்தியிலே அருமையான ஒரு எடுத்துக்காட்டு. சக்கேயு என்பவரை ஆண்டவர் சந்திக்க செல்கின்றார். சக்கேயு இந்த சமூகத்தினரால் வெறுக்கப்பட்டவர், ஒரு பாவி என கருதப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இல்லத்திற்கு ஆண்டவர் செல்கின்றார். அவரோடு உணவருந்துகின்றார். இந்த சந்திப்பிலே அவருக்கு மீட்பு கிடைக்கின்றது. ஆண்டவர் சொல்வது, இவரும் ஆபிரகாமின் மகன்தானே என்று. ஆம், அன்பார்ந்தவர்களே, நம்முடைய இந்த கிறிஸ்தவ சமுதாயத்திலும் நமது இந்த மக்கள் கூட்டத்திலும் என்னை சார்ந்தவர் அல்லாதவர் யாரும் இல்லை. இவரும் ஆபிரகாமின் மகன், இவரும் என் சகோதரன், இவளும் என் சகோதரி என்று நாம் பாவித்து நாம் உறவு கொண்டாட தொடங்குகின்றோமோ, அப்பொழுதுதான் நம்முடைய சமூகம் உண்மையான கிறிஸ்தவ சமூகம், ஒரே ஆலயத்தில் வழிபடுகின்ற கிறிஸ்தவ குடும்பம் என்று நம்மால் சொல்ல முடியும் அன்பார்ந்தவர்களே. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் பெரும் மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் அபரிமிதமாக பெற்று புதிய ஒரு ஆலயத்தை நாம் இன்று இங்கே புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தை நாம் அர்ச்சிக்க இருக்கின்றோம். இந்த மகிழ்ச்சியான நாள் நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அதே வேளையில் இந்த ஆலயத்தை, இன்று புதுப்பித்த ஆலயத்தை நாம் அர்ச்சிப்பதோடு நின்று விடாமல் ஆலயத்திற்கு வர வேண்டும். ஏனென்றால் இங்கே ஆண்டவர் இருக்கின்றார். ஆலயத்திற்கு வர வேண்டும், ஏனென்றால் இங்கே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் அபரிமிதமாக பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்தை விட மேலாக ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது ஒரே குடும்பமாக, ஒரே மக்களாக வாழ நாம் முயற்சி செய்வோம். கடவுள் நம் அனைவரையும் சிறப்பாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.